உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்கார பாடலை நாம் தியானித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு 27வது கந்தர் அலங்கார பாடல். முதலில் பாடலை பார்க்கலாம். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேள், மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே என்பது கந்தர் அலங்காரத்தினுடைய 27வது பாடல். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். இதற்கு முந்தைய பாடல்களிலெல்லாம் அருணகிரிநாதர் மரண பயம் இல்லை, யம பயம் இல்லை, யமனே எதிர்க்கக்கூட துணிந்து விட்டார். ஆனால் இப்போது இந்த பாடலில் மீண்டும் அதை அறுதியிட்டு உறுதியாக சொல்லுகிறார். வரிக்கு வரியான அந்த விளக்கத்தை பார்க்கலாம். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து. இந்த யம தூதர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, பிரம்மன் நம்மை படைக்கும் பொழுதே பிறப்பு என்று ஒரு நாள் குறிக்கப்படுகிறது. அந்த பிறப்பு குறிக்கப்படுகின்ற போதே அந்த உயிருக்கான இறப்பு தேதியும் நிர்ணயிக்கப்பட்டு விடுகிறது. அதுதான் பிரம்மனுடைய சுவடி, அந்த ஓலை. அதை பிரம்மச்சுவடி என்று சொல்வார்கள். அப்படி பிறக்கும்போது நம்முடைய சுற்றத்தார் எல்லாம் மகிழ்ந்து களி கூறுகிறார்கள். அதுவே அந்த உயிர் பிரிந்த பின்பு மயங்கி அழுகிறார்கள். இதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் யமதூதர்கள் யமன் வருவதற்கு முன்பாக யமதூதர்கள் அந்த ஓலையை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அந்த பிரம்மச்சுவடியை எடுத்துக்கொண்டு யாருக்கெல்லாம் விதி முடிந்து அந்த தேதி நெருங்கி விட்டதோ, அந்த தேதியினுடைய நாள் வந்து விட்டதோ, அந்த நாளிலே ஓலையை தூக்கி கொண்டு யமதூதன் வருவான். அதை பார்த்ததும் நமக்கு எப்படி இருக்கும்? நம்முடைய செயல் இழந்து விழி பிதுங்கி, ஐயையோ நம்முடைய உயிரை கவர்ந்து செல்வதற்கு ஓலையோடு யமதூதன் வந்து விட்டானே என்று திண்டாடி மனம் வெதும்பக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த நிலை எனக்கு இல்லை என்று சொல்லுகின்றார். யாருக்கு இல்லை? முருகப்பெருமானுடைய அடியார்களுக்கு இல்லை. யமதூதனே வந்தாலும், ஏன் யமதூதன் வந்தா கூட நமக்கு அந்த ஓலையை காட்டி பயமுறுத்தினால் கூட பயம் இல்லை, அந்த திண்டாட்டம் இல்லை என்று சொல்லுகின்றார். ஏனால் யமதூதன் வருவதற்கு முன்பாக வேலும் மயிலும் துணையாக வந்துவிடும். வேலும் மயிலும் நமக்கு அரணாக இருக்கின்ற போது யமன் வந்தா என்ன, யமதூதன் வந்தா என்ன? சரியா? அதைத்தான் சொல்லுகின்றார். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே. ஏன் தெரியுமா? காலையும் மாலையும் அந்த இரு வேளைகளிலும் கந்தவேள் முன்னிற்குமே. முருகப்பெருமான் வந்து முன்னிற்பான். இப்ப முருகப்பெருமானை அப்படியே வர்ணிக்கின்றார். முருகப்பெருமானுடைய அந்த திருவதனம் எப்படி அவருக்கு காட்சி கொடுக்கிறதாம் காலையும் மாலையும், அதை சொல்லுகின்றார். கந்தவேள் மருங்கில் சேலையும், மருங்கில் என்றால் இடையில், என்று பொருள், இடுப்பில் என்று பொருள். அந்த மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் என்று சொல்லுகின்றார். அதாவது பீதாம்பரம் என்று சொல்லக்கூடிய அந்த சேலையை முருகப்பெருமான் அணிந்திருக்கிறான். அதன் உள்ளே ஒரு சிறிய கத்தியையும் செருகி வைத்திருக்கிறான். சிவந்த செச்சை மாலையும் என்று சொல்லுகின்றார். அப்படி என்னால் என்ன? தோளிலே அணிந்த சிவப்பு நிறத்தை உடையக்கூடிய வெற்றி மலர் மாலையையும் அணிந்திருக்கிறான். அது மட்டுமல்ல, அதுதான் சொல்லுகின்றார், சிவந்த செச்சை மாலையும் கூட என்ன வைத்திருக்கிறான்? சேவல் கொடியை வைத்திருக்கின்றான். சேவல் கொடியும் தோகையும் வாகையுமே, மயில் தோகையும் மயில் வாகனமும் உடன் இருக்கிறது. வாகை வெற்றி மாலைகளையும் சூடிக்கொண்டிருக்கிறான். முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுக்கின்றார். காலையும் மாலையும் எப்படி காட்சி கொடுக்கின்றாள்? பட்டு பீதாம்பரத்தை அணிந்திருக்கிறார். அதிலே ஒரு சிறிய வாள் இருக்கிறது. அது மட்டுமல்லாது வெற்றி மாலையை அணிந்து கொண்டிருக்கிறார். சேவர் கொடியை வைத்து கொண்டிருக்கின்றார். மயில் வாகனத்தை வைத்திருக்கிறார். வெற்றி மாலைகள் வாகையுமே என்று சொல்லுகின்றார். வாகைக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய வெற்றி மாலைகளையும் அணிந்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ரூபத்தோடு அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுக்கின்றார். இந்த காட்சியை அவர் நாள்தோறும் காலையும் மாலையும் சிந்தித்து தியானித்திருக்கின்ற போது, Murugan உடன் இருக்கின்ற போது, யமதூதர்கள் வந்தால் கூட அவருக்கு திண்டாட்டம் இல்லை, பயம் இல்லை, கலக்கம் இல்லை என்று சொல்லுகின்றார். இது அருணகிரிநாதருக்கு மட்டும் இல்லை என்றில்லை, உண்மையான முருக அடியார்களுக்கு இந்த பயம் இல்லை, இந்த யமதூதர்கள் யமனுடைய கலக்கம் இல்லை, மரண பயம் இல்லை என்பதை மீண்டும் அருணகிரிநாதர் இங்கே பதிய செய்து காட்டுகின்றார். இந்த கந்தர் அலங்கார பாடலை அன்றாடம் நாம் பாராயணம் செய்வதனால் யம பயம் என்பது முற்றிலும் அகன்று முருகப்பெருமானுடைய முழு அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.